ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நான் எதை பற்றி சொல்ல போகிறேன்னாக்கா, கிருத்திகையோட ஸ்பெஷல், அதாவது அந்த கிருத்திகையை வந்து நான் மிஸ் பண்ணாமல் ஃபாலோ பண்ணுறேன்னாக்கா அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. அதெல்லாம் தான் நான் சொல்ல போகிறேன். நீங்களும் இதை ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக இதனால் உங்களுக்கும் பெனிஃபிட் கிடைக்கும். நான் அதை பற்றி சொல்கிறேன் வாங்க. வீடியோ ஃபஸ்ட் டைம் என்னோடது பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இது போல் வீடியோ உங்களுக்கு அப்பப்போ ஒவ்வொரு அப்டேட்டாக நான் கொடுக்குறேன். என்னோடய வீடியோ பிடிச்சவங்க கண்டினியூவாக பார்ப்பீங்க, கண்டிப்பாக பார்ப்பீங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து எந்த படைக்கிறனோ மிஸ் பண்ணுறனோ எது எப்படி இருந்தாலும் கிருத்திகை மட்டும் மிஸ் பண்ணிடவே மாட்டேங்க. இன்றைக்கி கிருத்திகைக்கு நான் ஸ்பெஷலாக என்ன செய்கிறேன்னாக்கா, எப்போவுமே நான் ஸ்பெஷலெல்லாம் செஞ்சு வச்சு படைக்க மாட்டேன். மாதம் மாதம் மெயின் அந்த ஆடி கிருத்திகை, கார்த்திகை கிருத்திகை, தை கிருத்திகை தான் வடை பாயசத்தோடு படைப்பேன். மற்றதெல்லாம் வந்து கொஞ்சம் சிம்பிளாகவே தான் படைப்பேன். சாதம், சாம்பார், பொரியல் மட்டுமே செஞ்சு வச்சு படைப்பேன். ஆனால் இன்றைக்கி என்னோடய பையனுக்கும் லீவு, ஹஸ்பண்டும் ஃபஸ்ட் ஷிஃப்ட்டு ஈவினிங் வந்துடுவாங்கன்னவே வடை பாயசத்தோடு செஞ்சு வச்சு படைக்கலாம்னு சொல்லிட்டு அதுக்காக ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்ன செய்யறேன்னா, சாதம், கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார், கேரட் பீன்ஸ் பொரியல், வடை பாயாசம், உளுந்து வடை பாயாசம் எல்லாமே செஞ்சு வச்சு தான் படைக்கிறேன். நான் ஏன் இதை வந்து இவ்வளோ ஒரு முக்கியத்துவம் கொடுத்து நான் செய்கிறேன்னா, கல்யாணம் ஆகி எனக்கு 1 இயர் தான் ஆகுது. ஆனாலும் இந்த ஆவணி மாதம் தான் மேரேஜ் ஆச்சு. தலை தீபாவளிக்கு எங்கள் வீட்டில் என்னை கூப்பிட வராங்க. அப்போவே எங்கள் வீட்டிலேருந்து ப்ரெஷர் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மாமியார் வீட்டிலேருந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போங்க, பாருங்கள், செக் பண்ணுங்கள் சொல்லிட்டு ப்ரெஷர் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம என்ன பண்ணுவோம், கல்யாணம் ஆனாக்கா கொஞ்ச நாள் ஹாப்பியாக ஜாலியாக இருக்கணும், அதுக்கு பிறகு பேபி பிளானிங்கில் இருக்கலான்ற மாதிரி தான் யோசிப்போம். நாங்கள் வந்து இதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கவே இல்லை. கொஞ்ச நாள் போகட்டும், இல்லை ஆட்டோமேட்டிக்காக நின்னாக்கா ஓகே அப்படிங்கிற மாதிரி தான் நாங்கள் இருந்தோம். பட் ஆனாக்கா ரொம்ப ப்ரெஷர் அதிகமாக ஆக ஆக ஒரு 2-3 மந்த்து கழித்து அதுக்கு பிறகு தான் இது மாதிரி படைக்கும்போது முருகரை ப்ரே பண்ண ஆரம்பித்தேன் நான். என்ன தான் எல்லா சாமியும் கும்பிடுவோம் தான், படைப்போம் தான், செய்வோம் தான், இருந்தாலும் வந்து கிருத்திகை அப்போ ரொம்ப முருகருக்கு அடிக்டாக என்னவோ தெரியல, திடீர்னு அம்மன் சாமியாகவே கும்பிட்ணும், பிள்ளையாரையே கும்பிட்ணுன்ற மாதிரி தோணல. அப்போ வந்து முருகரே கும்பிட்ணுன்ற மாதிரி என்னோடய மனசுக்குள்ளவே தோணுச்சு. ஏன் அப்படி தோணுச்சுன்னு சொல்லிட்டு தெரியல. சரின்னு சொல்லிட்டு முருகரை ரொம்ப ப்ரே பண்ணி இது பண்ணேன். ஹாஸ்பிட்டலுக்கும் போக வச்சிட்டாங்க. போயிட்டு வந்துட்டு அதனோட ஃபுல் டீட்டெயிலாக வந்து நான் ப்ரெக்னென்சி வீடியோவில் போடுவேன். ஹாஸ்பிட்டலுக்கும் போனேன். ஆனால் ரொம்ப எதிர்பாராத விதமாக பெரிய அளவில் போகாமல் சிம்பிளாக நாங்கள் போனதுமே பேபி கன்ஃபார்ம் ஆகிற மாதிரி ஆயிடுச்சு. எதிர்பார்க்காத நடந்த ஒரு சந்தோஷமான விஷயம். ரொம்ப ஒரு சிலர்லாம் 6 மாதமாக போயிருக்கேன்றாங்க, ஒரு சிலர் 1 வருஷம், 5 வருஷம், 10 வருஷன்றாங்க. அவ்வளோ அளவு போகவே இல்லைங்க. நான் போன ஒரு மாதத்துலேயே எனக்கு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. போன அந்த மாதமே நின்றுடுச்சு.
டேப்லெட்டு இன்ஜெக்ஷன்லாம் எதுவுமே எடுத்துக்கவே இல்லை. இது வந்து ஏதோ எங்கள் அப்பா தான் ஒரு டைலாக் சொல்லுவாங்க, காக்கா உக்காந்து பனங்காய் விழுந்த கதையா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அது போல் எதேச்சும் நானும் ஹாஸ்பிட்டல் போகிறேன்னு சொல்லிட்டு போனேன். அதை பார்த்தா ஆட்டோமேட்டிக்காக நின்றுடுச்சு. இது கண்டிப்பாக முருகரோட பிளெஸ்ஸிங்ஸ் இல்லாமல் நடந்திருக்காது. அப்போது thanks சொல்லிவிட்டு எடுத்த கிருத்திகை என்ன காரணம் நடந்தாலும் சரி, அதாவது படைக்க முடியாத காரணம், வீட்டில் டெத்து அது மாதிரியான சூழ்நிலையை தவிர்த்து, இன்கேஸ் நான் மென்சஸே ஆனாலுமே கூட எங்கள் ஹஸ்பண்டை படைக்க சொல்லுவேன் தலை குளிச்சுட்டு. இல்லை எங்கள் ஹஸ்பண்ட் இல்லைனாலும் என்னோடய பையனை வந்து கற்பூரம் ஏற்ற சொல்லுவேன். அதாவது நான் இப்படி தான் படைப்பேங்கிறது கிடையாது, கிருத்திகை விடாமல் நான் படைக்கிறேன்னு சொல்லிட்டு படைச்சின்னு இருக்கிறேன். ரொம்ப எமர்ஜென்சி வெளியில் கிளம்பணுன்னாக்கா கூட வீடெலாம் தொடச்சிட்டு விளக்கெலாம் தொலைக்கிட்டு முன்னாடியே செஞ்சு வச்சுட்டு போகிறோம் நாம். அட்லீஸ்ட் வெறும் பாலாச்சும் காசி வச்சாச்சும் படைச்சிட்டு தான் போவேனே நான். கிருத்திகை மட்டும் விட்டுடவே மாட்டேன். நீங்களும் அதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்க. நிறைய பேர் நான் என்னோடய ஓரகத்துக்கே நான் சொன்னேன், நான் கிருத்திகை மாதிரி அதே மாதிரி சஷ்டி நிறைய பேர் சஷ்டி எடுப்பாங்க. ஆனால் எனக்கு வந்து கிருத்திகையிலே முருகர் எனக்கு வந்து அருள் கொடுத்ததால நான் சஷ்டி அளவுக்குலாம் போகவே இல்லை. கிருத்திகை மட்டும் விடாமல் ரொம்ப அது கிருத்திகை வந்துட்டாலே எனக்குள்ளே ஒரு புத்துணர்ச்சியே வந்துரும்னு சொல்லலாம். அது போல் கிருத்திகை வருதுனாலே நான் ஒரு கொஞ்சம் ஹாப்பி ஆகிடுவேன், ஓ ஓகே ஓகே ஜாலி அப்படின்னு சொல்லிட்டு. நீங்களும் வந்து உங்களுக்கும் அப்படி ஏதாச்சும் ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னாக்கா, அதாவது பேபினா பேபி பிளான் மட்டுமேன்றதில்லை, உங்களுக்குள்ளே ஏதோ ஒரு வேண்டுதல் இருக்குன்னா கண்டிப்பாக முருகரை ப்ரே பண்ணுங்கள். கண்டிப்பாக முருகர் வந்து உங்களுக்கு ப்ளஸ்ஸிங் கொடுப்பாரு. சரிங்களா? முழு மனசோடு நீங்கள் வேண்டுனீங்கனாக்கா கண்டிப்பாக நீங்கள் வேண்டுறது கண்டிப்பாக நடக்கும். இப்போ பாருங்கள், ரெண்டாவது குட்டி தாங்க வந்து சைடில் சவுண்டு கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. இதுக்கு மேலே வாழ்க்கைக்கு வேறு என்னங்க வேணும்? எங்களுக்கும் இடம் இல்லை, வீடு இல்லை, சொந்த வீட்டில் எதுவும் இல்லை தான். இருந்தாலும் அழகாக ரெண்டு குட்டிங்களை வச்சுருக்கோம். இதுக்கு மேலே லைஃப்க்கு என்னங்க வேணும்? சந்தோஷமாக நீங்களும் இருப்பீங்க. கிருத்திகையை நீங்களும் கண்டினியூ பண்ணுங்க. ஒரு சிலர் வந்து இந்த 3 கிருத்திகை மட்டும் படைச்சிட்டு விட்டுருவாங்க. மாதம் மாதம் படைங்க. அது வந்து இப்படி அப்படிங்கிறதுலாம் இல்லை, வெறும் கற்பூரம் ஏற்றிடுறதுங்க. ஒரு கிளாஸ் தண்ணி வச்சு படைங்க. உங்களால் முடியுதா ஒரு கிளாஸ் பால் காய வச்சு படைங்க. ஒரு தழு போடுங்க, இல்லையா பாயசம் போட்டு படைங்க, கேசரி செஞ்சு வச்சு படைங்க. இல்லை இது மாதிரி வீட்டுக்கு படைக்கிறதுனாக்கா சாதம் சாம்பார் பொரியல்னு பண்ணி வச்சு படைங்க. உங்களால் என்ன முடியுதோ அதை செஞ்சு வச்சு படைங்க. கண்டிப்பாக முருகரோட அருள் உங்களுக்கும் கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் முழு மனசோடு படைங்க, மன திருப்தியான விஷயம் கண்டிப்பாக நடக்கும். சரிங்களா?
என்னோடய வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முருகருக்கு கிருத்திகையை எடுத்து மாதம் மாதம் படைங்க. உங்களுக்கு உண்டான குட் நியூஸ் நடக்கும். நடந்த பிறகு நடந்துச்சா இல்லையான்றது சந்தோஷமாக எனக்கு நடந்ததுன்ற குட் நியூஸை எனக்கு சந்தோஷமாக ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப வெயிட் பண்ணுறேன் உங்களோட சந்தோஷமான விஷயத்துக்காக. Thanks friends, bye.